Billa லுக்குக்கு கண்டிப்பா நீங்க மாறியே ஆகணும்னா அஜித் கிட்ட அடம் பிடிச்ச ஆதிக் தல பர்த்டே ஸ்பெஷல் ஸ்கூப். மே 1 உலகமே கொண்டாடுற உழைப்பாளர் தினம். அதுல அஜித் பிறந்தது ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா வாரிசு கோலோச்சுதல் கொடி கட்டி பறக்கிற கோலிவுட்ல தன்னோட சொந்த முயற்சியில உள்ள நுழைஞ்சு தம் பிடிச்சு முன்னேறி இன்னைக்கு இந்திய சினிமாவிலே தலை அப்படின்னா எல்லாரும் அஜித்தை திரும்பி பார்க்குற அளவுக்கு உச்சம் தொட்டு நிற்கிறார். அஜித்தோட படங்கள் பத்தின அப்டேட்டை டெய்லி ரிலீஸ் பண்ணாலும் அவரோட ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான். அதுலயும் அவரோட பர்த்டேயான நாளைக்கு மே 1 கண்டிப்பா அதை எதிர்பார்ப்பாங்க. இந்த டைம் அவர் நடிச்சிட்டு இருக்க விடாமுயற்சியில இருந்து அப்டேட் வரும் அப்படின்னு ஒரு பக்கமும், இல்ல இல்ல அவர் நடிக்க இருக்கிற குட் பேட் அக்லில இருந்து ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்படின்னு இன்னொரு பக்கமும் பட்டாசு கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அஜித் சைட்ல கம்முன்னு இருக்காங்க. தலை இப்போ மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல விடாமுயற்சியில நடிச்சிட்டு இருக்காரு. இதுல சஞ்சய் தத், அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ், ரெஜினா கெசன்ட்ரான்னு பலரும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்ஷனும் எமோஷனும் கலந்த கலவையா படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ இதோட ஷூட்டிங் அசர்பைஜான்ல 50% கம்ப்ளீட் ஆயிட்டதாகவும் மொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் ஆக இன்னும் 35 நாளாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில அஜித்தோட 63வது படமான குட் பேட் அக்லியா ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்றாரு அப்படின்ற அப்டேட் ரிலீஸ் ஆச்சு. த்ரிஷா இல்லனா நயன்தாரா, பஹீரா, மார்க் ஆண்டனி படங்களை டைரக்ட் பண்ண ஆதிக் அஜித்தோட தீவிர ரசிகர். அவரோட டைரக்ஷன்ல அஜித் நடிக்கிற படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமா இருக்கு. படத்துக்கான டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. சோ பஹீரா, மார்க் ஆண்டனி படத்தோட ஒளிப்பதிவாளரான அபிநந்தன் ராமானுஜன் இந்த படத்துக்கும் ஒளிப்பதிவு பண்றார். துணிவு, மார்க் ஆண்டனி படங்களுக்கு எடிட்டிங் பண்ண விஜய் வேலுக்குட்டி இதுக்கும் படத்தொகுப்பு பண்றார். விடாமுயற்சியோட ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் ஆக்ஷனை கவனிக்கிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் கம்போஸ் பண்றார். ஸோ இப்போ படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்களா. மே மந்த் செகண்ட் வீக்ல ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சிம்ரன் இல்லைனா மீனா நடிக்கிறாங்க அப்படின்னும், தெலுங்கோட டாப் ஹீரோயினான ஸ்ரீலீலாவும் நடிக்கிறாங்க அப்படின்லாம் பல அப்டேட் இன்டர்நெட்ல பரவிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி பட வட்டாரத்துல விசாரிச்சோம். ஆதிக் அஜித்தை டைரக்ட் பண்றதுனால குட் பேட் அக்லியோட கதையில சிறப்பு கவனம் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்காக கொஞ்சம் மாசம் முன்னாடியே அவர் வெளியூர் போயிருந்தாரு. ஃபுல் கதையும் எழுதி முடிச்சுட்டு தான் சென்னை வந்தாரு. அஜித்துக்கும் அவரோட கதை ஃபுல் திருப்தியை கொடுக்கவே ஷூட்டிங் உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. படத்துல மீனா நடிக்கிறாங்க, சிம்ரன் நடிக்கிறாங்க அப்படின்னு ரிலீஸ் ஆன தகவல்லாம் உண்மை கிடையாது. இன்னும் ஸ்டார் காஸ்ட் மும்முரமா தான் நடந்துட்டு இருக்கு. யாரும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இதுக்கிடையில வர 10th அன்னைக்கு நல்ல நாளா இருக்கிறதுனால அன்னைக்கு குட் பேட் அக்லியோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம மாசான ஓப்பனிங் சாங் ஷூட்டோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கப்புறமா ஃபைட் சீக்வன்ஸ்லாம் எடுக்க போறாங்க. ஸோ இப்போ ஆதிக் அஜித் கிட்ட தலை கண்டிப்பா அந்த படத்துல உங்களுக்கு வேற லெவலுக்கு மாத்தி ஆகணும், முகவரி ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா Billa மாதிரியாச்சும் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு டீம் முன்னாடி அடம் பிடிச்சி ஒரு கோரிக்கை வைக்க அவரோட கண்ணத்துல செல்லமா தட்டிட்டு we look into it boy அப்படின்னு பாசிட்டிவா சொல்லிட்டு போயிருக்காராம் அஜித்.